அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, ஒன்னேகால் ஜுசு என்று ஓதப்பட்டிருக்கிறது. சூரா ஆல இம்ரான் நிறைவு பெற்றிருக்கிறது. இன்று ஓதப்பட்ட வசனங்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நீங்கள் பிரியப்பட்டால் நபி அவர்களை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள் என்ற வசனம், ஆட்சி அதிகாரம் பற்றி உண்டான வசனம், மரியம் அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய முன்னோர்கள், ஆல இம்ரானுடைய குடும்பத்தார்கள் போன்ற செய்திகள் எல்லாம் இன்று ஓதப்பட்டது. காபா சம்பந்தமான செய்திகளும் துவக்கத்திலேயே ஓதப்பட்டது. ஹைர், கண்ணியமான அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, இன்று ஓதப்பட்ட வசனங்களில் மூன்று இடங்களில் அல்லது நான்கு இடங்களில் அல்லாஹ் தஆலா இந்த தீன் சம்பந்தமாக, இஸ்லாம் சம்பந்தமாக, நமது மார்க்கம் சம்பந்தமாக மூன்று நான்கு இடங்களில் வரிசையாக சொல்றான். மூன்று நாலு இடங்கள்ல துவக்கத்திலே ஓதணும். இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம், நிச்சயமாக அல்லாஹ்விடத்திலே இஸ்லாமிய மார்க்கம்தான். ஒமை யப்தகி கைரல் இஸ்லாமி தீனன் ஃபலன் யுக்பல மின்ஹு, யார் இஸ்லாம் அல்லாத மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கிறார்களோ எடுத்துக்கொள்கிறார்களோ அல்லாஹ்விடத்திலே எந்த விதமான கபூலியத்தும் இல்லை அப்படிங்கிற செய்தி. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், முஸ்லிமாகவே தவிர நீங்கள் மரணமடைய வேண்டாம், மௌத்தாக வேண்டாம் என்ற வசனம் போன்ற வசனங்கள் எல்லாம் இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி அல்லாஹு தஆலா குர்ஆன்ல இன்று ஓதப்பட்ட வசனங்களில் தீன் சம்பந்தமாக சொல்றான். அல்லாஹுவினால் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஏற்றுக்கொள்ளப்பட்ட மார்க்கம் என்பது இந்த இஸ்லாம் தான் அப்படிங்கிற செய்தியை இன்று ஓதப்பட்ட வசனங்களில் வரிசையாக நாம் பார்த்தோம். கண்ணியமானவர்களே, மார்க்கத்திற்கு பல்வேறு சிறப்புகள் இருக்கிறது, நிறைய சிறப்புகள் இருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கத்திற்கு ஏராளமான சிறப்புகள் உண்டு. எந்த நிறைய சிறப்புகள் இருக்கிறது. உதாரணத்திற்கு இந்த மார்க்கம் என்பது உலக மார்க்கம். இந்த மார்க்கம் என்பது ஏதோ ஒரு குறிப்பிட்ட அரபு தேசத்தில் வந்துச்சு, அரபுல மட்டும்தான் அப்படிங்கிறது அல்ல, உலகம் முழுவதும் இருக்கிறது. உலகத்தில் இன்றைக்கு முஸ்லீம்கள் இருநூறு கோடி பேர் இருக்கிறாங்க. ஆனால் இருபது பெர்சன்ட் தான் இருபது பெர்சன்ட் தான் அரபுகள், எண்பது பெர்சன்ட் அரபு அல்லாதவர்கள். உலகத்தில் எல்லோரையும் தன்னகத்தே ஈர்த்து கொள்ளக்கூடிய மாபெரும் ஆற்றல் பொருந்தியதுதான் இஸ்லாமிய மார்க்கம். கண்ணியமான அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, இஸ்லாமிய மார்க்கத்திற்கு உண்டான சிறப்புகளில் உலகில் எப்போதோ ஆயிரத்தி நானூறு வருஷத்தை தாண்டிடுச்சு. ஆனால் உலகத்தில் என்னென்ன பிரச்சனைகள் நடந்தாலும் அத்தனைக்கும் தீர்வு உண்டு. தீர்வு இல்லாத பிரச்சனைகளே மார்க்கத்தில் இல்லை. அன்று நடந்தது, டிவி அன்றைக்கு இருந்துச்சு, இணையதளம் அன்றைக்கு இருந்துச்சு, செல்போன் அன்னைக்கு இருந்துச்சு, அன்னைக்கு இல்லை, இதுவெல்லாம் அன்னைக்கு இல்லை. ஆனால் இன்னைக்கு நடந்த குற்றங்களுக்கு இஸ்லாமிய மார்க்கம் அன்று என்ன தீர்வு சொன்னது அப்படிங்கிறது சொல்லாத விஷயமே எதுவுமே கிடையாது. எல்லா விஷயத்துக்கும் மார்க்கத்தில் தெளிவும் தீர்ப்பும் நமக்கு எல்லாமே சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. உதாரணத்துக்கு சஜிதாவுடைய வசனத்தை குர்ஆனுடைய ஆயத்தை நம்ம ஓதுனா சஜிதா செய்யணும். தொழுகையில் ஓதிருந்தா தொழுகையிலேயே செய்யணும். தொழுகைக்கு வெளியில் குர்ஆன் எடுத்து ஓதுனா அதில் சஜிதாவுடைய ஆயத்து வந்தால் சஜிதா செய்யணும். அதையும் தாண்டி ஒருத்தர் ஓதுறார், நம்ம அமைதியாக உட்காந்து கேட்கிறோம். ஒருத்தர் ஓதுறார், தொழுகையில் இல்லை, நம்ம ஓதலை, தனியாக ஒருத்தர் குர்ஆனை ஓதுறாரு, பக்கத்தில் உட்காந்து ஓதுறதை கேட்டால் அவரும் செய்யணும். உதாரணத்துக்கு நாங்கள் மதரசால பாடம் கேட்குறோம், பிள்ளைகள் வந்து ஆயத்தை ஓதுது. அந்த சஜிதாவுடைய வசனத்தை பிள்ளைகள் ஓதினால் கேட்கின்ற ஆசிரியர் என்ன செய்வாங்க? சஜிதா செய்யணும். ஹைர், இப்போ இப்போ அதை விட்டுருவோம். இது சட்டம். இன்னைக்கு செல்போனில், டிவியில், கம்ப்யூட்டர், லேப்டாப்பில் ஏதாவது ஒன்று ஓதுது. ஓது வரிசையாக வருகின்ற பொழுது நம்ம அப்படியே அமைதியாக கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். காலையில் யாசினை போட்டு கேட்குறோம், ஏதாவது ஒன்று. இது மாதிரி டெய்லி குர்ஆனை கேட்கின்ற வேளையில் சஜிதாவுடைய வசனம் வந்தால் செய்யணுமா வேண்டாமா? டிவியில் ஓதுது, செல்லில் ஓதுது, இதெல்லாம் அன்னைக்கு கிடையாது. இணையதளங்களில், லேப்டாப்பில், கம்ப்யூட்டரில் இதெல்லாம் இப்போ ஓதுகின்ற பொழுது சஜிதாவினுடைய வசனம் வந்தால் செய்யணுமா வேண்டாமா? இதெல்லாம் அன்னைக்கு இல்லையே அப்படின்னு சொன்னால் செய்ய வேண்டாம். மார்க்க தெளிவாக வேற சட்டத்தின் மூலமாக தெளிவான ஒரு வழிகாட்டுதலை சொல்லுது. இன்னைக்கு கிரிப்டோ கரன்சி அப்படிங்கிற மோசடிலாம் நடக்குது. பணத்தை வைத்து நிறைய மோசடிகள், இதற்குண்டான சட்டங்கள் என்ன? எல்லா மார்க்கத்தில் மார்க்கம் சொல்லாத இன்றைய வளர்ந்த நாகரிகத்திற்கு தோதுவான குற்றங்களுக்கு கூட அன்றைய நாளில் என்ன செஞ்சிருக்கு? மார்க்கம் தெளிவான சட்டங்களை நமக்கு வகுத்து தந்திருக்கிறது. அதனால எந்த விஷயமும் இந்த மார்க்கத்தில் சொல்லப்படாமல் இல்லை என்ற செய்தியும் இருக்கிறது. அடுத்து இந்த மார்க்கத்தில் எதுவுமே கற்பனை கிடையாது. இப்போ உலகத்தில் எத்தனை மார்க்கங்கள் இருக்கிறது, எல்லாமே கற்பனை. நான் சொல்லல, அல்லாஹ் சொல்றான், ஈ யத்தபிஊன இல்லல்லன்ன வ இன்னஹும் லா யஹ்ருசூன். எல்லாமே கற்பனை. மற்ற மதங்கள், மார்க்கைகள், மார்க்கங்கள், கொள்கைகள் எல்லாமே கற்பனை. கங்கையில குளிச்சா பாவம் போகும்னு சொன்னா யார் சொன்னா? எதுல எழுதப்பட்டிருக்கு? இருபதாயிரம் கோடி ஒதுக்குனாங்க ஒரு ப-, ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி. கங்கையை தூய்மை செய்வதற்கு, சுத்தப்படுத்துவதற்கு இருபதாயிரம் கோடி. இப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி இந்த கு-, கும்பமேளா குளிச்சதுல அந்த தண்ணி இருக்கிற தண்ணியிலேயே ரொம்ப மோசமான தண்ணி, குளிப்பதற்கு தகுதி இல்லாத தண்ணி என்று மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகத்திலிருந்து ஒரு தகவல் வெளியிட்டாங்க. இப்ப இந்த தண்ணியில குளிச்சா நாம செய்யற பாவம், தண்ணியில குளிக்கிறதுனால பாவம் எப்படி கரையும்? இது யார் சொன்னது? மார்க்கத்தில் அப்படி நம்ம மார்க்கத்தில் அந்த மாதிரி கற்பனைகள் எதுவுமே என்ன செய்யாது, மார்க்கத்தில் கிடையாது. நம்ம அடுத்த மார்க்கத்துக்குள்ள நுழைஞ்சு சட்டம் சொல்ல முடியாது, இதுதான் சட்டம்னு சொல்ல முடியாது. ஆனால் கற்பனையான விஷயங்களை மார்க்கத்தின் கொள்கையா கொள்கையாக வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் தான்.
சொல்லுவாங்க, ராமனுடைய மனைவி சீதையை ராவணன் செஞ்சிட்டாரு இலங்கைக்கு, கரெக்டு தானே? இறங்கி நான் முழிக்கிறேன், கரெக்டு தானே? நான் சொல்ற செய்தி கரெக்டு தானே? ராவண ராமனுடைய மனைவி சீதையை ராவணன் இலங்கைக்கு கடத்திட்டு போயிட்டார். கடத்திட்டு போகும்போது வேகமா போயிட்டார். யாரு? ராவணன். ஆனா ராமன் கடவுள், ராமன் குற்றவா ராவணன் குற்றவாளி, ராமன் கடவுள். கடவுள் என்ன செஞ்சிருக்கணும்? இவர் வேகமா போய் காப்பாத்திருக்கணும். கடவுளுடைய மனைவியை முதல்ல யாரா கடத்த முடியுமா? கற்பனைக்கு உதாரணம். ஆனா இவர் இங்க இருந்து பாலம் போடுறார். ராமன் என்ன செய்யறாரு? தம் மனைவியை மீட்பதற்கு இங்கே பாலம் போடுறார். போட்ட பாலத்தை இவர் போட்டாலும் பரவாயில்ல, அனில் என்ற இன்ஜினியரை வச்சு போடுறார். அனில் பாலம் போட்டதா தான் சொல்றாங்க. அப்ப அனில் பாலம் கட்டுகிறது, அதில் இவர் போய் கட்டிய மனைவி என்ன செஞ்சிட்டாரு? காப்பாத்தி கொண்டு வர்றாரு. வந்தவுடனே சந்தேகப்படுறாரு, பெரிய விஷயம், அதெல்லாம் வேணாம். இப்ப பாலமே இல்லாத கடத்திட்டு போன ராவணன் கடவுளா? பாலமே இல்லாத கடத்திட்டு போன ராவணன் கடவுளா? பாலம் கட்டி அதிலே நடந்து போய் மனைவியை மீட்டு வந்த ராமன் கடவுளா? அப்ப எல்லாமே கற்பனை, எல்லாமே கற்பனைக்கு உதாரணம். அவங்க சப்ஜெக்டுக்குள்ள கருத்து சொல்றதுக்கு நமக்கு உதாரணம் இல்லை, அல்லாஹ் சொன்னதுக்கு ஒரு சின்ன உதாரணம். அப்ப எல்லாமே கற்பனைகளாக தாங்களுடைய மார்க்கங்களை அவர்களாக வகுத்துக் கொள்கிறார்கள். அல்லாஹுவோ உண்மையான கடவுளோ அவனுக்கு சொல்லவில்லை என்ற செய்தியை அல்லாஹ் சொல்றான். இப்ப இயேசு இறந்துட்டார், சிலுவையில் அறையப்பட்டார், அவரை கடவுள்னு சொல்றாங்க. மனிதனா இருந்தாரு, அவரை சிலுவையில் அறைஞ்சாங்க. அது வரைக்கும் மனிதன் தான் சொல்றாங்க. கடவுள் சிலுவையில் அறைஞ்சிட்டாங்க. மூணு நாள் மௌத்தா போயிட்டார். மூணு நாள் சிலுவையில் இருந்தார். மூன்று நாளைக்கு பின்னால் உயிர் தெழுந்தார், மீண்டு வந்தார்னு சொல்றாங்க. மீண்டு வந்தார் சொல்றாங்க. இப்ப அந்த மீண்டு வந்தார்னு அவங்க மதத்துல சொல்றாங்கல்ல, அப்ப அந்த மூன்று நாள் இந்த உலகை ரன் பண்ணியது யார்? காப்பாற்றியது யார்? மூன்று நாள்களுக்கு தேவையான உணவு பரிபாலங்களை கொடுத்தது யார்? அவங்கள்ட்ட விடைகள். அப்ப எல்லாமே கற்பனையான மார்க்கத்தை அவர்கள் பின்தொடர்கிறார்கள் என்ற செய்தியை நான் சொல்லல, இது ஒரு சின்ன உதாரணம் தான். அல்லாஹ் தஆலா என்ன செய்றான்? சொல்லி காட்டுகிறார். நிறைய அவர்களிடத்திலே கற்பனைகள் என்ன செய்து நிறைய இருக்கிறது. அடுத்து மூன்றாவது செய்தி, ஒரு எளிமையான மார்க்கம். எளிமையான மார்க்கம். யார் வந்தாலும் புதுசா வந்தாலும் சரி, அவர் உள்ள அப்படி தன்னகத்தை எடுத்துக்கொள்ளும். தன்னகத்தை என்ன செய்யும்? அப்படி ஈர்த்து கொள்ளும். யார் வந்தாலும் சரி அமல் செய்யணும். ஏன்னா அதுல இருந்து எனக்கு அந்த மார்க்கத்தில் இருந்தாங்க பழசுல, அதில் ரொம்ப எனக்கு கஷ்டம்லாம் இல்லை, உங்க மார்க்கம் புதுசாக நான் இதில் வந்து சேர்ந்தேன், ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு என்ன சொல்ல மாட்டாங்க, யாரும் சொல்ல மாட்டார்கள். ரொம்ப எளிமையான இலகுவான மார்க்கம். நல்ல தீய பருத்தி போட்டு நடங்கன்னு நான் சொல்லுது நம்ம மார்க்கம். அப்படி சொல்லாதான் வணக்கம்னு சொல்லுதா? இல்லை. அல்லது உடம்பு ஃபுல்லாக நீங்கள் கொக்கியை கொட்டி கொண்டு தொங்கு தொங்குங்கள் சொல்லலை. நாக்கிலே குத்தி கொண்டு பார்த்தா ஒரு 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 மாதம் இருக்கும். நம்ம பாலக்கிற பாலத்தில் யதார்த்தமாக போனேன்.
ஒரு வெள்ளிக்கிழமை போகும்பொழுது இங்கேருந்து இங்கே வரைக்கும் அந்த ஈட்டி அதை ரெண்டு பேரும் பிடிச்சிக்கிறாங்க. நாக்கில் குத்தி இங்கேருந்து இங்கே ரெண்டு பேரும் பிடிச்சிக்கிறாங்க. இவன் ஒரு ஆள் ஆடிக்கிட்டு வர்றான். இது மாதிரி ஒரு பத்து பேர் வரிசையாக வர்றான். இதுக்கு முன்னாடி டிராக்டரில் தண்ணி ஊற்றிட்டு போகுது, ட்ரம்ஸ் அடிக்குது, பூவை தூத்துறான். பின்னாடி ஜென்ரேட்டரோட வண்டி வருது, சாமி வருது. அதுக்கு மேலே பூசாரி உட்காந்துக்கிறான், ஐயன் உட்காந்துக்கிறான். குத்திக்கிட்டு போகிறது ஃபுல்லாக பாமர மக்கள். ஐயன் ஜம்முன்னு அவனை தூக்கிட்டு ஒரு நாலு பேர் தூக்கிட்டு வர்றான். ஹைர், இப்போ எந்த அளவுக்கு மார்க்கம் அவர்களுக்கு கடுமையை கற்பனையாக புகுத்தி வைத்திருக்கிறார்கள். அதை செய்யறதுக்கும் ஒரு கூட்டம் இருக்கு. அதை செய்யறதுக்கும் நமக்கு அப்படிலாம் இல்லை. நமக்கு மார்க்கம் எந்த இடத்திலும் நமக்கு கஷ்டமான இபாதத்தை, ஹஜ்ஜு எப்போங்க கடமை? பொருள் இருந்தால் தான் கடமை, பொருள் இல்லைன்னா கடமை இல்லை. நோன்பு எப்போது கடமை? உடல் வலு இருந்தால் தான் கடமை. நான் நோயாளியா நோஞ்சானா இருக்கேன், நமக்கு கடமை இல்லை. சுத்தம் இல்லை, பெண்களுக்கு தொழுகை கடமை இல்லை. இப்படி இபாதத்துகளை ஃபுல்லாக நாம் கணக்கிட்டால் அமல் செய்வதற்கு கஷ்டமோ நிர்பந்தமோ என்ன செய்யாது, நமக்கு கிடையாது. நானே கஷ்டவாளியா இருக்கேன், தர்மம் செய்யணும் அல்லாஹ் என்கிட்ட விரும்புறதில்லை. இப்படி நிறைய ஹதீஸுகள்லாம் இருக்குது, சொன்னால் ரொம்ப லேட் ஆயிடும். அதனால மார்க்கத்தில் எந்த விதமான நிர்பந்தமும் இல்லை. அதனால உலகத்தில் யார் வந்தாலும் சரி அவர்களை இந்த மார்க்கம் அப்படியே ஐக்கியமாக்கி. நம்மளாம் ஆரம்பத்திலிருந்து முஸ்லீமாக இருந்தோம். நம்முடைய முன்னோர்கள் ஒரு அஞ்சு தலைமுறை பத்து தலைமுறையோ அல்லாஹ் எப்போ நம்மளை ஹிதாயத்து கொடுத்து என் பெற்றோர்களுக்கு மூதாதையர்களுக்கு நம்மளை இல்லை கொண்டு வந்து தள்ளியிருக்கிறான். அவன் நம்ம விரும்பல, அவனா கொண்டு வந்து சேர்த்திருக்கிறான். உண்மையான மார்க்கத்தில், அசத்திய மார்க்கத்திலிருந்து நம்மளை இழுத்து கொண்டு வந்து தந்திருக்கிறான். அப்ப நாமளே வெளியிருந்து வந்தவங்க தான். நம்மளை எல்லா இபாதத்தையும் எல்லோரும் செய். நேற்று ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வந்தா இன்னைக்கு இஸ்லாத்தினுடைய கடமைகளை எளிமையான முறையில் தூய்மையான முறையில் கஷ்டம் இல்லாமல் என்ன செய்யலாம், இபாதத்துகளை செய்வதற்கு மார்க்கம் என்ன செய்திருக்கு, எல்லா வகையிலும் நமக்கு எளிமையாக அல்லாஹ் தஆலா இந்த மார்க்கத்தை ஆக்கி தந்திருக்கிறான். துறவரங்கிறது கிடையாது. ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு அல்லாஹ் தஆலா உடல்ல ஆற்றலை தந்து, உடல் உறுப்பை தந்து, உணர்வை தந்து, எல்லாம் தந்து, நீ குடும்பம் முட்டியுமா வாழின்னு எல்லாத்தையும் உடம்புல தந்திருக்கிறான். அதை விட்டுட்டு துறவரம்னு என்ன செய்யறோம், ஒரு கூட்டம் அது செஞ்சாதான் ரப்பை அடைய முடியும், இறைவனை ப-, நெருங்க முடியும்னு ஒரு, ஒரு மதம் சொல்லுது. நம்ம மார்க்கத்தில் அது கிடையவே கிடையாது. துறவரம், துறவரம் என்பது மார்க்கத்தில் கிடையாது. ஹைர், இப்ப கனடா நாட்டுல டொரண்டோ அந்த நகரத்தினுடைய பெரிய யூனிவர்சிட்டியில் ஒருத்தர் ப்ரொஃபஸராக இருக்கிறார். கேரி மில்லர் அவர் பேர். கேரி மில்லர் ஒரு பெரிய பாதிரியாரும் கூட, நோபல் பரிசு வென்றவர். அவர் நோபல் பரிசு வாங்கியிருக்கிறார் கேரி மில்லரு. அவர் வாங்கியிருக்கும் பொழுது ஒரு நாள் வீட்டில் அவருக்கு யாரோ நம்ம ஆள் யாரோ வந்து பார்க்க போன இடத்துலையோ இல்லை அவர் வாங்கினாரோ ஒரு குர்ஆன் தர்ஜுமாவை கொடுத்துட்டு போயிருக்காங்க. அவர் நீண்ட நாள் கழித்து சும்மா ஒன்றுமே இல்லாத போர் அடிக்கிற நேரத்தில் பரட்டி பார்த்துருக்கிறார். பின்னால் எப்படி பரட்டின, நான் பரட்டும் போது என்னுடைய உள்ளம் என்ன சொல்லுச்சு அப்படிங்கிற செய்தியெல்லாம் பின்னால் சொல்றார். பரட்டி பார்க்குறார். அந்த பரட்டி பார்த்து ஒரு ரெண்டு நாள் நீண்ட நாள் படிக்கிறார். படித்ததுக்கு பின்னால் இஸ்லாத்துக்கு வந்துட்டார். இஸ்லாத்துக்கு வந்துட்டார்.
அஹது அல்லது உமர்னு பேரை மாத்திட்டாரு. நீங்க நெட்ல அடிச்சு பார்த்தீங்கன்னா அவர் வரலாறை பார்க்கலாம். கேரி மில்லர் அப்படின்னு அவர் பேர், நோபல் பரிசு வாங்கியிருக்கிறார். அவரு சொல்றார், பின்னால சொல்றார், நான் அந்த குர்ஆனை ஆரம்பத்துல எடுத்தேன், எடுத்து திறக்கின்ற பொழுதே நான் எப்படி சிந்தனையில் திறந்தேன் என்றால், அவர் சொல்றார், எப்படி சிந்தனை என்கிட்ட இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, அரபு தேசத்தில் காட்டுமிராண்டிகளுக்கு சொல்லப்பட்ட கதைகளில் இதில் எது நல்லதாக இருக்கும் அப்படின்னு பார்ப்பதுக்காண்டி பார்க்கிறதுக்காண்டி திறந்தேன். இப்படியே சொல்றார், அரபினுடைய காட்டுமிராண்டிகளுக்கு கொடுக்கப்பட்ட அந்த புத்தகத்தில் எது எந்த கதை நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்பதற்காக வேண்டி முதல்ல திறந்தேன். திறந்துட்டார். அடுத்து சொல்றார், இதுல என்ன இருக்க போது, முகம்மதுடைய புகழ் அதிகமாக இருக்கும். ஏன்னா முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொன்னாங்க, அல்லாஹ் இறக்குனாலும் சொன்னது யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது. அதனால அவர் அடுத்த வார்த்தை சொல்றார், இதுல என்ன இருக்க போகுது, முகம்மதுனுடைய புகழ் இருக்கும் சொல்லிட்டு, ஆனா இதுல முகம்மதுடைய புகழே இல்லை, முகமதுனுடைய முகமதுனுடைய புகழ் இல்லை. முகம்மதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயரை அல்லாஹு தஆலா குர்ஆன்ல நாலே நாலு இடத்துல தான் சொல்றான். நாலே நாலு இடம் தான். மாக்கான முஹம்மது அபா அஹதின் மின் ரிஜாலிக்கும் இருபத்தி ரெண்டாவது ஜுசு, முஹம்மது ரசூலுல்லாஹ் இருபத்தி ஆறாவது ஜுசு, இரு ஃபகால் இஸ்முஹு அஹமத் இருபத்தி எட்டாவது ஜுசு, இன்று ஓதப்பட்ட ஒமா முஹம்மதுன் இல்லா ரசூல் நாலாவது ஜுசு. இந்த நாலு இடத்துல தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெயர் வந்திருக்கு, வேற எங்கே இல்லை. அவர் சொல்றார், முகமதுடைய பெயரை படிச்சு படிச்சு பார்த்தேன், நான்கே நான்கு இடத்தில் தான் இருக்கிறது. ஆனால் ஈசாவினுடைய பெயர் இருபத்தி ஏழு தடவைக்கு மேலாக இருக்கிறது. அவர் கிறிஸ்டின். இருபத்தி ஏழு தடவைக்கு மேலாக ஈசாவின் பெயர் இருக்கிறது. யாருக்கு இறங்குதாக இறக்கப்பட்டதாக சொல்லப்பட்டதோ அவருடைய பெயர் நாலே இடத்துல தான் இருக்கு. அடுத்து அடுத்து சொல்றார், முகமதுடைய அத்தா அம்மா பெயர் இல்லை, வாப்பா அம்மா பெயர் இல்லை, முகமதுடைய பெற்றெடுத்த மனைவி, கட்டிய மனைவி பெற்றெடுத்த பிள்ளைகள் பெயர் இல்லை. இத்தனை மனைவி இருக்குன்னு சொல்றாங்க, ஒரு மனைவியினுடைய பெயரும் இல்லை, அவருடைய மூதாதையருடைய பெயரும் இல்லை. ஆனால் ஈசாவினுடைய தாயார் பெயர் ஒரு சூரா இருக்கிறது, சூரா மரியம் சூரா இருக்கிறது. சரி, அது இல்லை. இன்று ஓதப்பட்ட, இன்று மூன்றாவது தராவியில் ஓதப்பட்ட சூரா ஆல இம்ரான், இம்ரானின் குடும்பத்தார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய பாட்டனாருடைய குடும்பத்தாருடைய அப்படிங்கிற தலைப்புல ஒரு சூரா இருக்கு. அப்படி ஒரு பரம்பரையே சொல்றான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தமாக. ஆனா முகம்மதை பத்தி அவருடைய பெயர் தவிர வேற யாருடைய பெயருமே இல்லை. எனக்கு படிக்க படிக்க ஆச்சரியமா இருக்கு. சொல்றார், படிக்க படிக்க ஆச்சரியம். எல்லாத்தையும் படிச்சுட்டு எப்போ இஸ்லாத்துக்கு வந்தார் அப்படின்னு சொன்னா, தப்பத் யதா அபி லஹபி வ தப்புன்னு ஒரு சூரா இருக்கு. குர்ஆனுடைய முடிவுல குல்ஹுல்லா சூறாக்கு மேல இருக்கு. அதுக்கு அடுத்துதான் குல்ஹுல்லா சூரா. அதுல என்னன்னு சொன்னா, இஸ்லாத்தினுடைய மிகப்பெரிய எதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மிகப்பெரிய எதிரி, இந்த உம்மத்தினுடைய எதிரி அபூ லஹப் சம்பந்தமான ஒரு சில விஷயங்கள் அதுக்குள்ள இருக்கு. அபூ லஹப் சம்பந்தமா ஒரு சில விஷயங்கள் இருக்கு. அதுல என்ன இருக்கு? அவனுடைய கை நாசமாகட்டும், அவன் இஸ்லாத்துக்கு வரமாட்டான், அவன் நரகவாதி, அவனுடைய பொண்டாட்டியினுடைய மரணமும் மோசமா இருக்கும், இப்படித்தான் இருக்கும். ஃபீ ஜீதிகா ஹபுலும் மின் மசத், கயிறு இறுக்கித்தான் சாவா. யாரு? அபூ லஹபினுடைய மனைவி. இதெல்லாம் இதெல்லாம் சொல்றான்ல, நீங்க தர்ஜுமா பார்த்தா தெரியும். ஒருவனுடைய மனைவி இப்படித்தான் மரணமாவாள் என்பதை அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சுட்டி காட்டுகிறான். இஸ்லாத்தினுடைய விரோதிகளுடைய நிலைமை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறது. இவர் இதை படிச்சுட்டார். படிச்சுட்டு இப்ப அபூ லஹபினுடைய வாழ்க்கைக்கு போறார். அபூ லஹபு இந்த வசனம் இறங்கியதற்கு பின்னால், இந்த வசனம் இறங்கியதற்கு பின்னால் இன்னொன்னு சொல்லிடுறேன், குர்ஆன்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் வாழ்ந்த ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் சஹாபாக்கள், அதோடு எதிரிகள் எல்லாரையும் சேர்த்து குர்ஆன்ல மூணே மூணு பேர் தான் இருக்கு. நபியை சேர்த்து குர்ஆன்ல நபி வாழ்ந்த அந்த காலகட்டத்தினுடைய சஹாபாக்கள், எதிரிகளுடைய பெயர் மொத்தம் மூணு பேர் தான். ஒன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னொன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வளர்ப்பு மகன் ஸைத், ஃபலம்மா கலா ஸைது மின்ஹா, அந்த ஸைத் ரலியல்லாஹு தஆலாவுடைய பெயர். மூணாவது இந்த எதிரி அபூ லஹபினுடைய பெயர். இந்த மூன்று பெயர் தான் குர்ஆன்ல இருக்கு. இப்ப இவரு அபூ லஹபினுடைய வாழ்க்கையை இந்த வசனத்திற்கு பின்னால் உண்டான தஃசீர் எடுத்து பார்க்கிறார். பத்து வருஷம் இந்த வசனம் இறங்கியதற்கு பின்னால் அபூ லஹப் உயிரோடு இருந்தார். எத்தனை வருஷம்? ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, பத்து வருஷம். அவன் ஈமான் கொள்ள மாட்டான், அவன் நரகவாதி, அவளுடைய மனைவியும் நரகவாதி, மனைவி இப்படித்தான் சாவாள் என்று இருக்கின்ற வசனத்திற்கு பின்னால் பத்து ஆண்டுகள் உயிரோடு இருந்திருக்கிறான் அபூ லஹப். அவர் சொல்றார், இந்த குர்ஆனுக்கு சவால் விடுக்கின்ற குர்ஆனே சவால் விடுக்கிறது, இது போன்ற ஒன்றை கொண்டு வாருங்கள், இதில் எதுவுமே பொய்யில்லை என்று சொல்கின்ற குர்ஆன், அந்த குர்ஆன்ல தான் அவன் நரகவாசி இஸ்லாத்தை ஏற்க மாட்டான்னு சொன்ன அந்த வசனத்திற்கு பின்னால் பத்து வருஷம் உயிரோடு இருந்திருக்கிறான். வாழ்க்கையில் அபூ லஹபினுடைய மகள் துர்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. அவருடைய மகள் இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. ஆனால் சும்மா கூட ஒரு வார்த்தை நான் இஸ்லாத்துக்கு வர்றேன்னு சொல்லலை, இஸ்லாத்துக்கு வர்றேன்னு சொல்லல, இல்ல இஸ்லாத்தை நான் ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னு செய்யல. அபூ லஹப் சும்மா கூட சொல்லவில்லை. அப்படி சொல்லி இருந்தால் என்ன ஆயிருக்கும்? இந்த குர்ஆன் பொய்யா இருக்கும். பத்து வருஷம் உயிரோடு இருந்திருக்கிறான், அல்லாவே சொல்லிட்டான் நீ இஸ்லாத்துக்கு வரமாட்டே, நீ நரகவாசி, உன் கைகள் நாசமாகட்டும்னு சொல்லிட்டான். இப்ப இவர் நான் வந்துட்டேன்னு சொன்னா என்ன ஆயிருக்கும்?
குர்ஆன் பொய்யாய். அவர் சொல்றார், இதை நான் படித்தேன், பத்தாண்டு தவணைகள் கிடைத்தும் கூட ஒரு மனிதனால் நேர்வழி பெற முடியவில்லை என்றால் இந்த குர்ஆன் சத்தியமானது, உண்மையானது, யாருக்கு தேவையோ அவர்களை இந்த இஸ்லாத்திற்குள் அவர்களை அரவணைத்துக் கொள்கிறது என்ற காரணத்தை படித்து நான் இஸ்லாத்தை ஏற்றேன் என்று சொன்னார் கேரி மில்லர். அவர் பெயரு அகது அல்லது உமர் என்று மாற்றிக்கொண்டார் என்ற வரலாறை என்ன செய்கிறோம், நம்ம சர்ச் பண்ணி பார்க்கிறோம். அன்பானவர்களே, இப்படி ஏகப்பட்ட சிறப்புகள் இஸ்லாத்திற்கு இருக்கிறது. அல்லாஹ் தஆலா நமக்கு கேட்காமையே தந்திருக்கிறான். இந்த இஸ்லாத்தினுடைய கடமைகளை எல்லாம் ரொம்ப இலகுவாக ஆக்கி தந்திருக்கிறார். ரமலானில் மட்டுமல்ல, எக்காலத்திலும் என்ன செய்யணும், நாம் இந்த அமல்களை செய்ய வேண்டும். அல்லாஹ் தஆலா விளங்கி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. اللهم صل وسلم على رسولك سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليهم. ربنا تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتخشعنا وتمم تقصير أعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وأصحابه أجمعين، والحمد لله رب العالمين.